வெலிங்டன் ராணுவ மையத்தில் பயிற்சி பெற்ற 570 அக்னி வீரர்கள் சத்தியப்பிரமாணம் எடுத்துக் கொண்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகேயுள்ள வெலிங்டன் ராணுவ முகாமில் தமிழகம், கேரளா, ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு ராணுவ பயிற்சி வழங்கப்படுகிறது. பயிற்சி பெறும் வீரர்கள் இந்தியாவின் எல்லைப் பகுதிகளில் உள்ள முகாம்களுக்கும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட அனுப்பி வைக்கப்படுவர். அக்னி வீரர்களுக்கும் தற்பொழுது இந்த மையத்தில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. 31 வாரங்கள் பயிற்சி பெற்ற அக்னி வீரர்களில் இரண்டாம் குழுவில் 570 பேர் பயிற்சி முடிந்தது. ராணுவ வீரர்களாய் பணிபுரிய சத்தியப்பிரமாணம் ஏற்கும் நிகழ்ச்சி நடந்தது. பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நாகேஷ் பாரக்ஸில் நடந்த நிகழ்ச்சியில் பயிற்சி பெற்ற ராணுவ வீரர்கள் உப்பு உட்கொண்டு பகவத்கீதை, பைபிள், குரான் புத்தகங்கள் மற்றும் தேசிய கொடி மீது சத்திய பிரமாணங்கள் எடுத்துக் கொண்டனர். மெட்ராஸ் ரெஜிமெண்டல் வெலிங்டன் ராணுவ மையத்தில் சிறப்பாக பயிற்சி பெற்ற அக்னி வீரர்களுக்கு பதக்கங்களை வழங்கினார் Madras regimental centre commandant brigadier Krishnadas. Centre commandant brigadier Krishnadas அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து சிறப்பாக பயிற்சி பெற்ற அக்னி வீரர்களை பாராட்டி பதக்கங்கள் மற்றும் கோப்பைகளை வழங்கினார். இங்கு பயிற்சி பெற்ற அக்னி வீரர்கள் நாட்டின் எல்லைப் பகுதிகளில் பணியாற்ற அனுப்பி வைக்கப்பட உள்ளனர். இந்த விழாவில் அக்னி வீரர்களின் குடும்ப உறுப்பினர்கள், பயிற்றுவிப்பாளர்கள், ராணுவ அதிகாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.